ஹலோ கைஸ், நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க வரோம்னா OSINT அப்படின்ற ஒரு டூல் இருக்குது காலி லினக்ஸில். ஸோ அது இன்ஸ்டாகிராமில் ஓரளவுக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ண முடியும் யூசர் நேம் வச்சு. கொஞ்சம் வாங்க வீடியோவில் பார்ப்போம். டேரெக்டாக டெர்மினல் ஓப்பன் பண்ணிப்போம், ஜூம் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணியிருக்கேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்ஸ்டாகிராமில் என்னைய ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நேற்று யூஸ் பண்ணது அப்படி செக் பண்ணிட்டு இருந்த நேற்று அந்த இதுதான். OSINT டூல்னு போட்டிங்கன்னா வராது. H four X tool GitHub இந்த மாதிரி போட்டு சர்ச் பண்ணிங்க. ஃபஸ்ட் லிங்க்கே வந்துச்சு. ஓகே, எப்பயும் போல் நம்ம கோடை காப்பி பண்ணிக்கலாம். சிடி டவுன்லோட்ஸ்குள்ளே போயிட்டு எல்எஸ் போட்டுப்போம். ஓகே, நம்மள்ட்ட இல்லை. கிட் க்ளோன், அப்புறம் நம்ம காப்பி பண்ண யூஆர்எல்லை பேஸ்ட் பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணிடுங்க. நமக்கு எப்பயும் போல் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட்டு எல்எஸ் போட்டோம்னா நமக்கு இந்த ஃபைல் ஒன்று வந்துச்சுங்களா. இப்போ வந்து சிடி இந்த ஃபைலுக்குள்ளே போய்டுவோம்ல, ஃபைலுக்குள்ளே போயிடுங்க. எல்எஸ் போட்டு செக் பண்ணிங்க. இந்த மாதிரி ஃபைல்ஸ்லாம் நிறைய இருக்கும். ரெக்யர்மெண்ட் டிஎக்ஸ்டி வந்து நம்ம இது பண்ணுவோம். Pip three install hyphen r requirement dot T X T அப்படின்னு போட்டு என்ட்ரு பண்ணிங்க. என்ட்ரு பண்ணால் எரர் கண்டிப்பாக வரும், அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். Python three hyphen m V E N V V E N V அப்படின்னு போட்டு என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்து ஸோ பின் ஸ்லாஷ் ஆக்டிவேட். ஓகேங்களா, என்ட்ரு பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம பிப் வந்து இன்ஸ்டால் பண்ணலாம். Pip three install hyphen r requirement dot T X T போட்டு என்ட்ரு பண்ணுங்கள். ஓகே, நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஓகே, வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு டாபிக்ஸ்லாம் வச்சுருக்கேன். என்ன டாபிக்ஸ்னால், நாளையிலேருந்து வந்து என்மேப்பை பற்றி தான் வந்து நான் இது சொல்ல போகிறேன். ஏன்னா நமக்கு வந்து நெட்வொர்க்கிங் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும், அதுவும் என்மேப்பு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதனால் நாளைக்கு நம்ம இனிமேல் வந்து என்மேப்பை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். அந்த வீடியோஸ்லாம் கொஞ்சம் பார்த்து அப்டேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் பக் பவுண்டி அந்த மாதிரிலாம் கொஞ்சம் போனீங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் தேவைப்படும். எதுக்காக இந்த மாதிரி வீடியோஸ் போட்டோம்னா, ஆரம்பத்தில் ஓரளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு எப்படி சொல்கிறது, நம்ம சேனலுக்கு கொஞ்சம் வியூஸ் வரும், சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் கிடைப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து அடுத்து என்மேப்பு இந்த மாதிரிலாம் ஒரு இதுக்கு போகலான் இருந்தேன். ஸோ ஓகே, இப்போதைக்கு இருக்கிற சப்ஸ்கிரைபர் எனக்கு போதுமானது தான். இனிமேல் நம்ம வந்து என்மேப்பை பற்றி பார்ப்போம். பக் பவுண்டி கண்டிப்பாக இனிமேல் எடுக்கிறது தான். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பக் பவுண்டியை பற்றி நம்ம நிறையா பார்ப்போம். எப்படி ஒரு வெப்சைட்டில் வந்து வல்னரபிலிட்டி கண்டுபிடிக்கிறது எல்லாத்தையுமே ஃபுல்லாக செக் பண்ணுவோம். ஸோ ஹேக்கிங்னா எத்திக்கல் ஹேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து நெட்வொர்க்கை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கு என்மேப் ரொம்பவே முக்கியம். என்மேப்பை பற்றி பார்ப்போம். அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம அடுத்தடுத்த இதுக்கெலாம் போவோம். ஓகே, நமக்கு வந்து இப்போ இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிருச்சு. எல்எஸ் போட்டோமா, பைத்தான் த்ரீ யூஸ் பண்ணி H four X tools dot P Y இந்த ஃபைலை இங்கே காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு என்ட்ரு பண்ணிடுங்க. ஓகே, நமக்கு வந்து இப்போ டூல் ரெடி ஆயிடுச்சு. இதில் உங்களுக்கு வந்து என்ன வேணாலும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள், பொறுமையாக செக் பண்ணி பாருங்கள். பதினஞ்சு டூல் இருக்குது, பதினஞ்சு டூலுமே வந்து சூப்பராக இருந்தது தான். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு டூல் மட்டும் நீங்கள் பார்த்துருவோம். ஒன்று என்ட்ரு பண்ணிட்டோமா. இப்போ வந்து நமக்கு வந்து யூ இது யூசர் நேம் கேட்குது. நான் புதுசாக வந்துட்டு ஒரு யூசர் நேம் ஓப்பன் பண்ணேன் இந்த மாதிரி இதுக்காக செக் பண்ணுறதுக்காக இன்ஸ்டாகிராமில். ஸோ அந்த இன்ஸ்டா ஐடி தான் போட போகிறேன். இது டெஸ்டிங்காக வச்சுருக்கிறதுனால நான் வந்து இதை டீஆக்டிவேட் பண்ணிடுவேன் கொஞ்ச நாளில். இது டெஸ்ட் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராம் பற்றிலாம் பார்க்குறோம் அப்படின்றதுக்காக இந்த ஒரு ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம டார்கெட்டோட யூசர் நேம் கொடுத்துட்டோம். யூசர் நேம் வந்து insta underscore sorry new underscore insta underscore testing அப்படின்றது தான் யூசர் நேமாக நான் வச்சுருக்கேன். இதை நீங்கள் செக் பண்ணி கூட பாருங்கள். அதில் வந்து ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா சிடி அப்படின்னு வச்சுருக்கேன். இதில் ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், ஃபாலோவிங் பார்த்தீங்கன்னா நாலு பேர். ஓகே, இது வந்து அந்த ப்ரொஃபைலில் ஏதாவது பிக்சர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் வியூ பண்ணி பார்க்கலாம். அதில் நான் எதுவும் பிக்சர்ஸ் வைக்கல, அதனால் அது நமக்கு வேணாம். ப்ரைவேட் யூஸரா இல்லை ஃபால்ஸ், அக்கௌண்ட் வெரிஃபைடா இல்லை ஃபால்ஸ் தான். டோட்டலாக போஸ்ட்டு ஏதாவது போட்டுருக்காங்களா இல்லை ஜீரோ தான். ஓகேங்களா, இது ஒரு டெஸ்டிங்காக தான் வந்து பண்ணியிருக்கேன். ஓகே, திரும்ப ஒன்றுன்னு கொடுத்து என்ட்ரு பண்ணுவோம். இப்போ வந்துட்டு என்னோடய அக்கௌண்ட் யூஸ் பண்ணுவோம். Shadow underscore thirty இது என்னோடய அக்கௌண்ட்டு, அதாவது இன்ஸ்டா அக்கௌண்ட்டு. ஓகேவா, இதுதான் என்னோடய இன்ஸ்டாவோட என்னென்னலாம் போஸ்ட் போட்டிருக்கணும், அதோட யூஆர்எல் எல்லாமே இருக்குது. அதில் என்னென்ன கீவேர்ட்ஸு என்னென்ன இதெல்லாம் கொடுத்துருக்கோம் எல்லாமே வந்துருக்கு. ஓகேங்களா, டாப்புக்கே போயிடுவோம். ஓகேங்களா, Shadow Hacker தேர்ட்டி இது என்னோடய இன்ஸ்டாவோட யூசர் நேம். அதுக்கப்புறம் நம்ம யூசர் நேம் இங்கே காமிக்குதா, இது வந்து என்னோட இன்ஸ்டா யூசர் ஐடி, நேமு, என்னோடய டேட் ஆஃப் பர்த் வச்சுருக்கேன், அதை வந்து கடைசியாக மறைச்சிருக்கேன். இதெல்லாம் சம்திங் போட்டிருக்கேன். இதெல்லாம் என் ப்ரொஃபைல் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இதில் நான் வெப்சைட் யூஸ் பண்ணியிருக்கேன்னா யூடியூப் லிங்க் வந்து வச்சுருக்கேன். ஸோ இதில் ஃபாலோவர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, இருபத்தி ஒம்பது பேர் இருக்காங்க. ஃபாலோவிங்கில் நூற்றி அறுபத்தி பேர் இருக்காங்க. இதில் உள்ள பிக்சர்ஸ், இதில் நான் பிக்சர்ஸ் பிக்சர்ஸ் வச்சுருக்கிறதுனால அந்த பிக்சர்ஸ் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். நம்ம ப்ரௌசர் போயிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணுறேன். ஸோ நம்ம வச்சுருக்க ப்ரொஃபைல் வந்து இங்கே வந்துருச்சு. ஓகேங்களா, ஓகே. நெக்ஸ்ட்டு இதில் வீடியோ போட்டிருக்கேன்னா அந்த வீடியோவில் உள்ள யூஆர்எல் லாஸ்ட்டாக போட்ட வீடியோ. இது எதுக்காக இந்த வீடியோலாம் போட்டிருக்கேன் அப்படின்னா இது வந்து தேரியாக கொஞ்சம் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கில் இது எல்லாமே தேவைப்படும், அதுக்காக தான் இந்த வீடியோவாக இன்ஸ்டாலாக போட்டேன். ஓகேவா, நம்ம லாகினே பண்ணல, அந்த இதுலேருந்து ஒரு வீடியோவை நம்ம எடுத்து பார்க்கவும் முடியுது. இது இன்றைக்கி போட்ட வீடியோ. இந்த டாபிக்ஸை பற்றி தான் நம்ம வந்து அடுத்து பார்க்கவே போகிறோம்.
சரி, ஓகே, க்ளோஸ் பண்ணிடுறேன். இந்த மாதிரி அவங்களோட யூசர் ஐடியை வச்சு இந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? டோட்டல் போஸ்ட் பார்த்தீங்கன்னா டோட்டல் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வீடியோஸ் இது வரைக்கும் போட்டிருக்கான். ஸோ என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணோம்னா அடுத்த இதுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்கள் வந்து ரேண்டமாக நீங்களே செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே எனக்கு தெரிஞ்சு ஒர்க் ஆகுது. இந்த போர்ட் ஸ்கேனிங் மட்டும் ஒர்க் ஆகலை, மற்ற எல்லாமே ஓகே தான். நீங்கள் ஒன்ஸ் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். So only for education purpose, தவறான இதுக்கும் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ நிறையா நோட் பண்ணிக்க இந்த மாதிரி விஷயத்தெல்லாம், இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு ரெண்டு லிங்க் வந்து இதாக வருது டெலிகிராமில். என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா, எவனோ ஃப்ரெண்ட்ஸோட ஃபோனில் இது பண்ணி அவங்க கான்டாக்டை வந்து அக்சஸ் எடுத்து நமக்கு வந்துட்டு இன்ஸ்டால இது டெலிகிராமில் வந்து லிங்க்கை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி எத்தனை பேருக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரில. ஸோ நேற்று நடந்துச்சு எனக்கு, ஒரு ரெண்டு பேர்கிட்டேருந்து இந்த மாதிரி லிங்க் வந்துச்சு. நான் அதை பார்த்துட்டு நான் அதை அப்படியே டெலீட் பண்ணேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நம்ம வந்துட்டு ஃபேக் லிங்காக இல்லையான்றதை கண்டுபிடிக்கிறத பற்றி ஒரு வீடியோ பார்ப்போம். அது வரைக்கும் ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிவிட்டு நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா என்னோடய டெலிகிராம்லேயோ அப்படி இல்லைன்னா எனக்கு இன்ஸ்டாலேயோ டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஓகே, அவ்வளோதாங்க கைஸ். இன்றைக்கி வந்து இந்த ஒரு வீடியோ பற்றி பார்த்துருவோம் அப்படின்னு தான் வந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்மேப்பை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோ போவோம். என்மேப்பை பற்றி இனிமேல் பார்ப்போம். ஓகே.